ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும் தாங்க. M to உங்களுக்கு XXXL வரைக்கும் சைசஸ் கிடைக்கும். பிளஸ் சைஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கு வாங்குறாங்க. சூப்பரா இருக்கும். உள்ள சிம்மி மட்டும் போட்டு போடுறாங்க நிறைய பேர். இல்லைங்க, சூப்பரா வந்து பண்ணி கொடுப்பாங்க. இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் ஜஸ்ட் 99K வந்து கிராண்டான கலெக்ஷன்ஸ். நீங்க பியூர் ரயான்ல பார்த்தோம். இது வந்து பாத்தீங்கன்னா பாப்கார்ன் சூப்பரா இருக்கு. வேணும்னா நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். ஆன்லைன் புக்கிங் இருக்கு, வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கு. எல்லாமே வந்து சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. கலர் சார்ட் இதுதான். சைசஸ் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த பிரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கலெக்ஷன் கிடைக்கும், பட் பிரைஸ்ல கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. M to 4XL வரைக்கும் சைசஸ் வந்து அவைலபிளா இருக்குது. ஹெவியான கலெக்ஷன்ஸ் 150 ரூபா மட்டும்தான். ஸ்லிட் தெரியாம இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த அவந்திகா ஃபேஷன் ரொம்ப ரொம்ப யூஸ். 220 மட்டும் தான். சூப்பரா இருக்கு பாருங்க. இதுல வேற வேற மாதிரியான லோகோஸ் எல்லாம் வர மாதிரி இந்த மாதிரி ஒயிட் பேஸ்லாம் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2199 தாங்க. 200 கூட 99 மட்டும் தாங்க. 199 ரூபாய்க்கு சூப்பரா ஷால் போட்டுட்டு இந்த மாதிரி பிளைன் டாப்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணீங்கன்னா வெளியில 500 600 சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 390 ருபீஸ் மட்டும் தாங்க. ஃபேஷன்ல சூப்பர் சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாமே கிராண்ட். இது வந்து ட்ரெண்ட்ல இருக்குது. இப்போ எல்லாருக்குமே இந்த ஜஸ்ட் 430 ரூபா மட்டும் தான். ட்ரெண்டியா கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா வராம ஸ்லீவ் வரும். பப் ஸ்லீவ்லயே கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. ட்ரைல ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க் வந்துரும். இங்க ஷால் பாருங்க, இந்த மாதிரி தான் சூப்பரான ஒரு பிராண்ட் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பட் சூப்பரா இருக்குங்க. இதுதான் அவைலபிளா இருக்குது. நேவி ப்ளூ, ராணி பிங்க், லாவெண்டர் அப்படி சொல்லிட்டு இதுல இருக்காங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. ஸ்கிரீன்ஷாட் போட்டுக்கோங்க. இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வரலாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. நல்ல ஹெவியான கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸ். 3/4 ஸ்லீவ்ல வந்துரும். சூப்பரா இருக்கு. அடுத்து வந்து நம்ம 3 பீஸ் செட் பாத்திரலாம். கிராண்டான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. சோலி இந்த மாதிரியான உங்களுக்கு வந்து ஸ்கர்ட்டோட வந்துரும். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா இதுல இருந்து 15% டிஸ்கவுண்ட்டும் நீங்க வாங்கிக்கலாம். நம்ம பாட்டம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குங்க. தோத்தி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இது 950 ருபீஸ் தாங்க. இதுலயும் கூட கலர்ஸ் கிடைக்கும். 3 பீஸ் நெக் போர்ஷன் கிட்ட மட்டும் உங்களுக்கு வந்து ஒர்க் கொடுத்துருக்காங்க. வேர் பண்ணிக்கலாம். அப்படியே 2 in 1ங்க. சூப்பரா இருக்குது. ஏன்னா இதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க, பெல்ட் கொடுத்துருக்காங்க. வாங்கிக்கோங்க. இது Diwali collections தான். இதுல பிங்க் இருக்கு. இந்த மாதிரி ஷால் கொடுத்துட்றாங்க. கிராண்டுங்க. உண்மையாவே நீங்க பெரிய பெரிய ஷோரூம் நல்லா போய்.
ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் அவந்திகா ஃபேஷன் கோயம்புத்தூர்லேருந்து தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப கிராண்டான கலெக்ஷன்ஸாக வந்து பார்க்க போகிறோம். வெறும் 99 ரூபாலேருந்து 1500 வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா கிராண்டான Diwali collections தான். ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோ பார்த்திங்கன்னா sarees மட்டுமே அவந்திகா ஃபேஷன்லேருந்து நம்ம போட்டிருந்தோம். அதுலேயும் சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வெறும் 99 ரூபாலேருந்தே காமிச்சிருந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் அதே போல் நல்ல கிராண்டான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இவங்க எங்கே லொக்கேட்டாக இருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்தலாம். இவங்க கோயம்புத்தூர் கணபதியில் தான் வந்து லொக்கேட்டாக இருக்காங்க. உங்களோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கணபதி மெயின் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு CMS ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்டில் லொக்கேட்டாக இருக்காங்க. இவங்களோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன், லொக்கேஷனும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தாலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம அடுத்து டாப் பார்க்க போறோம்னு சொன்னோம் இல்லையா? ஆனா இந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தாங்க. M2 உங்களுக்கு XXXL வரைக்கும் சைசஸ் கிடைக்கும். ப்ளஸ் சைஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே அவங்களோட ஓன் ப்ரொடக்ஷன் தான். ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தாங்க. உங்களுக்கு பியூர் சில்க் காட்டன்ல வந்துடும். இதுல கலர்ஸ் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கிடைக்கும். இதுல கலர் காமிக்கிறேன் பாருங்களேன். இதெல்லாமே பாருங்க, சூப்பரா இருக்குது. நிறைய காலேஜ் பிள்ளைங்களாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் லைக் பண்ணி வாங்குறாங்க. சூப்பரா இருக்கும். உள்ள சிம்மி மட்டும் போட்டு போடுறாங்க நிறைய பேர். இல்லை இதுல வித் லைனிங்கோட எனக்கு வேணும் அப்படின்னாலும் தாராளமாக கேளுங்க, சூப்பராக வந்து பண்ணி கொடுப்பாங்க. இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் ஜஸ்ட் 99க்கே வந்து கிராண்டான கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்க முடியும். கலர் சார்ட் காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஜஸ்ட் 99 ருபீஸ் தான். அதுவும் ப்ளஸ் சைஸும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. கலர்லாம் நிறைய இருக்குதுங்க. Avantika fashion Coimbatore கணபதியில தான் வந்து லொக்கேட் ஆயிருக்காங்க. CMS ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல. சரிங்களா? சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஜஸ்ட் 99. உண்மையாக நம்பி தான் ஆகணும். நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய வெரைட்டிஸ் இதெல்லாம் காமிச்சிட்டோமா, நிறைய இருக்குதுங்க. இதுலேயே வந்து பியோர் ரயானில் போயிடலாம். M to XXL வரைக்கும் சைஸஸ் கிடைக்கும். ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். 99 ரூபா தான். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. எது வேணாலுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. ஆன்லைன் புக்கிங் பண்ணிக்கலாம். டேரெக்டாக விசிட் பண்ணுறீங்கனாலும் நான் லொக்கேஷன் கொடுத்துருக்கேன், லொக்கேஷன் போட்டு போங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் ரயானில் பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் சூப்பராக இருக்குது. எல்லாமே ஸ்லிட்டு ஓப்பனில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இதில் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் போடுறேன் பாருங்களேன். இதெல்லாமே கலெக்ஷன்ஸ் தான். ஃபுல்லாகவே ஸ்டாக் இருக்குது. எவ்வளோ பீசஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் ஒன்று வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுங்க அப்படின்னா கீழே கம்மி. இதெல்லாமே வேணும்னா நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஆன்லைன் புக்கிங் இருக்குது, வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. எல்லாமே வந்து சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. கலர் சார்ட் இதுதான். சைஸஸ் கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கலெக்ஷன்ஸ் கிடைக்கும், பட் ப்ரைஸில் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. M to 4XL வரைக்கும் சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. வெறும் 150 ரூபாய் மட்டும்தாங்க. நீங்கள் எவ்வளோ பீசஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. கலர்ஸும் கிடைக்கும், வெரைட்டிஸும் கிடைக்கும். இதெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது. பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 150 ரூபா. எது எடுத்தாலுமே நான் இப்போ காமிக்க போகிறது எல்லாமே 150 ரூபாய் மட்டும்தான். இது பாருங்க, பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்கு த்ரெட் எம்ப்ராய்டிங்கோட பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி நல்ல ஒரு ஹெவியான கலெக்ஷன்ஸ் 150 ரூபா மட்டும்தான். ஸ்லிட் ஓப்பன்ல வந்துடும். இதுல கலெக்ஷன்ஸ் போடுறேன் பாருங்களேன், சூப்பரா இருக்கு. 150 ரூபா மட்டும்தான். சைஸ் கிடைக்கும், கலர் கிடைக்கும். பாருங்க, இதெல்லாம் வேற லெவல் கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் எங்க கிடைக்கும்னே தெரியாம இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த அவந்திகா ஃபேஷன் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். டெய்லி வேர், ஆஃபீஸ் வேர், காலேஜுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கும். ஃபுல்லாவே சீக்வன்ஸ் இருக்கு. அதில் ஒரு பீஸ் நான் காமிக்கிறேன் பாருங்க ஃபைனலா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சீக்வன்ஸ் இருக்கெல்லாம் 220 வருதுங்க. சூப்பராக இருக்குது. 199 தான், 199. இதில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டு, வீடியோ கால் இருக்குது. வீடியோ கால் மூலமாக வந்துருங்க கலெக்ஷன்ஸ் பார்க்க.
ஜஸ்ட் 220 மட்டும்தான். சூப்பராக இருக்குது பாருங்க. பியோர் ரயானில் கொடுத்துருக்காங்க. ஹெவியான பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அடுத்து அடுத்துன்னு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் பாருங்களேன், எல்லாம் உங்களுக்கு சஃபுலாக தான் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. 260 மட்டும்தான். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப இப்போ பிடிக்குது. இந்த பிரிண்ட் வந்து நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க. பட்டர்ஃப்ளை வருது, இதில் வேற வேற மாதிரியான லோகோஸ் எல்லாம் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் நான் போடுறேன், பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கலர்ஸ் தான், சரிங்களா? எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ரேட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது வந்து 270, இந்த ஸ்ட்ரைப்ஸில் வருது இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 270 கொடுத்துருக்காங்க. பியூர் ரயான் எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஸ்லிட்டு ஓப்பனில் வந்துடும். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க பாருங்க. இதெல்லாம் 199க்கு நிறைய கலெக்ஷன்ஸ் தீபாவளிக்காக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்கள் வந்துருங்க, வீடியோ கால் நேரில் வரவங்க நேரில் வந்துருங்க. பியூர் காட்டனில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒயிட் பேஸ்லாம் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 199 தாங்க, 200 கூட கிடையாது, 199க்கே கொடுக்குறாங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுலேயும் சைஸஸ் கிடைக்கும், நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்குங்க. அடுத்தது பாருங்க, ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்க. பாப்கார்ன்ல இன்னுமே கலெக்ஷன்ஸ் முடியலன்னாங்க. இங்கே பாருங்க, ஜஸ்ட் 199 மட்டும்தாங்க. 199 ரூபாய்க்கு சூப்பரான பிரிண்ட்ல வந்திருக்குது. இதுலேயும் உங்களுக்கு ப்ளஸ் சைஸ் கிடைக்கும். கொஞ்சம் நான் கலெக்ஷன்ஸ் போடுறேன், பார்த்துக்கோங்க. அது டார்க் ஷேடு, இது வந்து லைட் ஷேடில் கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பர் சூப்பராக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தோன்னே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு புக்கிங் பண்ணிக்கலாம். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. எனக்கு பிளைனில் வேணும், நல்லா வந்து நம்ம பிரிண்டரில் டாப் அண்ட் பாட்டம் போட்டுட்டு, சாரி ஷால் போட்டுட்டு இந்த மாதிரி பிளைன் டாப்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் கூட கலர் சார்ட் இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக நான் போடுறேன், பார்த்துக்கோங்க. வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ் 1 2 கிடையாதுங்க, நிறைய இருக்குது. அதனால நம்ம வந்து இப்படி பார்த்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் போட்டால் தான் உண்டு. நான் சொன்னேன் இல்லையா பிளைனில் கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. ஜஸ்ட் 199, 199 ரூபா மட்டும்தாங்க. செம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதில் நிறைய கலர்ஸ் வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே அடுக்கி வச்சிருக்காங்க. நீங்கள் வீடியோ கால் வந்துருங்க, இல்லாட்டி டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணுங்க. நிறைய இருக்கு கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி கிராண்டா இருக்கக்கூடிய டிஷ்யூ டாப் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியில 500 600 சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 390 ருபீஸ் மட்டும்தாங்க. வெறும் 390 ரூபா மட்டும்தான். இதுல கலர்ஸ் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸுங்க. சைஸஸும் கிடைக்கும், கலர்ஸும் கிடைக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா அவந்திகா ஃபேஷன்ல சூப்பர் சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாமே கிராண்டா இருக்கும். தீபாவளிக்கு கூட நீங்க வாங்கி வேர் பண்ணலாம். செம சூப்பரா இருக்குது. அடுத்த ரேஞ்ச் பாத்துரலாம். அப்புறம் இது வந்து ட்ரெண்ட்ல இருக்குது. இப்போ எல்லாருக்குமே இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. டாப் அண்ட் பாட்டம் வந்து இந்த மாதிரி ஒரே காம்பினேஷன் வந்து நல்லாவும் இருக்குதுங்க. போட்டாலுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்க, உங்களுக்கு எல்லாமே பிராண்டடாக கொடுத்துருக்காங்க. டாப்பு பாட்டம் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு we neck பேட்டர்ன்ல வந்துடுது. இதோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா உண்மையாகவே ஆச்சரியப்படுவீங்க. ஜஸ்ட் 430 ரூபா மட்டும்தான். 430 ருபீஸ் மட்டும்தான். இதில் கலர்ஸ் வந்து நிறைய இருக்குல்ல மேம்? இருக்கு பாருங்க. இதில் கலர்ஸ் காமிக்கிறேன். ஜஸ்ட் ஒரு 4 கலர் காமிக்கிறேன். இன்னும் கலர்ஸ் வேணும்னாலும் கேளுங்க. நீங்கள் வீடியோ கால் வந்துருங்க, சரிங்களா? இது மட்டும் இல்லை, இந்த மாதிரியான உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு அம்பர்லா நல்லா இருக்கே இந்த அம்பர்லா பாருங்க, சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ட்ரெண்டியாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வராமல் நல்லா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ் மேம்? இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. நல்ல கலரும் கூட இருக்குது, நல்லா இருக்குது பாருங்க. குட்டி குட்டியான ஹார்டின்ல வந்து கொடுத்துருக்காங்க. பியூர் ரயான் கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் வந்து நல்லா இருக்குது. ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸும் நல்லா இருக்குது. நெக் போர்ஷனும் நல்லா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்லீவ் வரும். பப் ஸ்லீவ்லேயே கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, ட்ரெண்டியாக இருக்கு இல்லையா? இதில் உங்களுக்கு கலர்ஸ் நான் போடுறேன், பார்த்துக்கோங்க. இதில் நிறைய கலர்ஸ் கூட இருக்குது. இன்னும் நிறைய கலர்ஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. பண்டல் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. 430 ருபீஸ் மட்டும்தாங்க, 430 ரூபாய்க்கு. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்தடுத்து நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா காமிக்கிறேன். ஜஸ்ட் சாம்பிளாக தான் காமிக்கிறேன். இது பாருங்க, பட்டர்ஃப்ளை. பட்டர்ஃப்ளைல ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க் வந்துடும். இங்கே ஹேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஹேண்டு வந்து கொடுத்துருக்காங்க. பட்டர்ஃப்ளைல நம்ம வந்து ஸ்லிட் ஓப்பன்லையும் பார்த்தோம், இப்போ அம்பர்லாலையும் நம்ம பார்த்துருக்கோம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 480 ருபீஸ், பியூர் ரயான் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நிறைய கலர்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. போடுறேன் பார்த்துக்கோங்க. இதில் எது வேணால் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. டக்கு டக்குன்னு புக் பண்ணுங்க. தீபாவளி வந்துருச்சு. இன்னைக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு டிஸ்பேச். அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா? இப்போ 2 பீஸ் செட் பார்த்தோம், நம்ம 3 பீஸ் போயிடலாமா? 790. இன்னும் நிறைய இருக்குங்க. எல்லா ரேஞ்சும் உங்களுக்கு சஃப்லாக தான் காமிக்க போகிறேன். இதுக்கப்புறம் கம்மி ரேஞ்சு கூட வரும், சரிங்களா? இது பாருங்க, 3 பீஸ் செட்டு. இந்த மாதிரி உங்களுக்கு பாட்டம் வந்துடும். ஷால் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லென்த்தியான ஒரு ஷால் வந்து கொடுத்துருக்காங்க. ஷால் தாங்க நிறைய பேர் கேட்கக்கூடியது. ஷால் வந்து சின்னதாக இருக்குமா அப்படிலாம் கேட்குறீங்க. சின்னதாலாம் இருக்காது. நல்ல ஒரு லென்த்தியான ஷாலே கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 மீட்டரே வரும்னு நினைக்கிறேன். ஷால் பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஷாலோட வந்துடுதுங்க. ரேட் வந்து 790, சரிங்களா? இதில் கலர்ஸ் போடுறேன். எல்லாமே உங்களுக்கு பிராண்டடாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். கலர்ஸ் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக வியூ பண்ணி காமிங்க, எனக்கு வீடியோ கால் வரேன் அப்படின்னு சொன்னீங்கனாலும் உங்களுக்கு எல்லாமே சூப்பராக வந்து பண்ணி கொடுக்குறாங்க. சூப்பரான ஒரு பிராண்டெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குவாட்செட் சூப்பராக இருக்குங்க. இதுதாங்க இப்போ எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 620 நல்லாயிருக்கும். பாட்டம் சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, நல்லா இருக்குது. இந்த ஃபேப்ரிக்கே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க, நல்லா இருக்கும். இந்த காட்டன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும், ஃபேப்ரிக்கே எக்ஸ்பேண்ட் ஆகுங்க. அதுதாங்க இதோட ஸ்பெஷலேமோ. இதில் கலர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 கலர் வந்து 4-5 கலர் பக்கம் அவைலபிளாக இருக்குது. நேவி ப்ளூ, ராணி பிங்க்கு, லாவெண்டர் அப்படி சொல்லிட்டு இதில் நீங்கள் கலர்ஸ் கேட்டிங்கனாலும் அவங்க கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. கலர்ஸ் நிறைய இருக்குது. ஃபுல் ஸ்டாக் வந்திருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே ஒர்க்கு. 670 ருபீஸு. நல்லா இருக்கு இல்லையா? இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்க, போடுறேன்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 670 ரூபா. ஃபுல்லாகவே கிராண்டாக இருக்கும். அடுத்து பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு இந்த கலெக்ஷன்ஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கலரும் சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு வெஸ்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சரிங்களா? ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 780. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெரூன் கலர் கொடுத்துருக்காங்க. நேவி ப்ளூ, ஒயின் கலர், இந்த மாதிரி 4 கலர் வந்து இதில் அவைலபிளாக இருக்குது. இன்னும் நிறைய இருக்குங்க. அடுத்தது வந்து 3 பீஸ் செட் பார்த்துடலாம். காமிக்கிறேன்னு சொன்னேன், இருந்தாலும் இந்த கலெக்ஷன்ஸ் உங்ககிட்ட காமிச்சே ஆகணுங்க. சூப்பரான ஒரு அம்பர்லா பாருங்க, சூப்பராக இருக்கு. நல்ல ஹெவியான கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸ். 3/4 ஸ்லீவ்ல வந்துடும். அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கே உங்களுக்கு ஸ்டாபும் கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்படியே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கவர் ஆகிருக்குது. உங்களுக்கு கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸ். இதில் கலர்ஸ் கூட வந்து இருக்குது. கலர் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 890 ருபீஸ் மட்டும்தான். 890 ரூபாய்க்கு சூப்பரான ஒரு கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸ். இது திவாலிக்கான நியூ கலெக்ஷன்ஸ் தான். ஃபேப்ரிக் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஷைனிங்காக இருக்குது. அப்படியே பட்டு துணி மாதிரி இருக்குது கலெக்ஷன்ஸ் பார்க்க பார்க்க. இதில் பாருங்க, உங்களுக்கு கலர் காமிச்சிருக்கேன். சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து நம்ம 3 பீஸ் செட் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது 980 ருபீஸ். 980 ரூபாய்க்கு 3 பீஸ் செட்டுங்க. சூப்பராக இருக்குது. அதுவும் உங்களுக்கு பிராண்டடாகவே கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு சைஸ் கிடைக்குங்க. அதுதான் இவங்களோட ஸ்பெஷலேமோ. எல்லாத்துலேயுமே வந்து சைஸ் கொடுக்குறாங்க, கலரும் கொடுக்குறாங்க. சரிங்களா? 980 ரூபாய் மட்டும்தான். இதில் கலர்ஸ் நான் உங்களுக்கு போடுறேன். டக்கு டக்குன்னு புக்கிங் வந்து போட்டுக்கோங்க. கிராண்டான கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே தீபாவளிக்காக கொண்டு வந்துட்டாங்க. மினிமம் நீங்கள் ஒரு 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 15% டிஸ்கவுண்ட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாமே அதானே மேம்? சூப்பராக இருக்குது பாருங்க கலெக்ஷன்ஸ். இது மட்டும் இல்லைங்க, கிராண்டான இந்த மாதிரி சோலி பேட்டர்ன்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு ஆர்கன்ஸா ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. கிராண்டான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. ஒரு சோலி இந்த மாதிரியான உங்களுக்கு வந்து ஸ்கர்ட்டோட வந்துடும். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதில் சைஸ் கிடைக்கும், கலர் கிடைக்கும். சரிங்களா? இதில் வந்து ஒரு 6 கலர் வந்து அவைலபிளாக இருக்குது. 750 ருபீஸ் மட்டும்தான். இதில் வந்து வித்து ஷாலோட வந்துருங்க பாருங்க. இந்த மாதிரியான ஹெவியான ஒர்க்கோட சூப்பரான ஒரு ஷாலோட கொடுத்துருக்காங்க. இதில் கலர் வந்து ஒரு 6 கலர் வரும். 750 ருபீஸ் மட்டும்தான். நீங்கள் இதில் கலர் கேட்டுக்கோங்க. வாட்ஸ்அப் வந்துருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஏன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு நான் கலெக்ஷன்ஸாக காமிச்சிட்டே தான் இருக்கேன். எல்லாருமே வீடியோ கால் வந்துருங்க. வீடியோ கால் மூலமாக தாராளமாக நீங்கள் பர்ச்சேசிங்கை வந்து ஈஸியாக முடிச்சுக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பீட்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இந்த வருஷத்தோட ட்ரெண்டிங்கான ஒரு கலெக்ஷன்ஸு. ஃபேப்ரிக் ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு டூபியான் ஃபேப்ரிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாட்டம் பாருங்க, சூப்பரான ஒரு எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க. அதுதான் இவங்களோட ஒரு ஸ்பெஷலேமும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 920, 920 ரூபா. நீங்கள் இதுலேருந்து 15% டிஸ்கவுண்ட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம சேனல் பேரை சொல்லிட்டு டிஸ்கவுண்ட்டும் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாப் எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம். ஃப்ரீ சைஸாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராப் டாப், ஒரு ஜீன் கூட நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் இதை வேர் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு வெஸ்டர்ன் டாப் தான் அது எல்லாமே. இதில் சைஸ் இஷ்யூ கிடையாதுங்க, எல்லாமே ஃப்ரீ சைஸாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் காட்டன், பியூர் காட்டன் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே கிராண்டாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு அந்த 1000 சம்திங்கில் தான் வருது கலெக்ஷன்ஸு. இங்கே பாருங்க, பாட்டமோட இருக்குது. பாட்டம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. தோத்தி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது. வியூ பண்ணி பார்த்தா தாங்க தெரியுது, எதுவுமே உள்ளே வச்சுட்டு இருந்தால் தெரிய மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா இது வித் ஷாலோட வந்துடும். சரிங்களா? எல்லாத்துலேயுமே உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் என்னால் ப்ரைஸ் சொல்ல முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். கேட்லாக் தான், நீங்கள் வேர் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். 650 தானா? சூப்பராக இருக்குங்க. நான் கூட 1000 வரும்னு நினச்சேன். வெறும் 650 ருபீஸ் மட்டும்தான். கேட்லாக் பேட்டர்னு உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குது. நான் ரீலில் கூட மறுபடியும் உங்களுக்கு போட்டு கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதில் கலர்ஸ் வேணாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். 950 ரேஞ்சில் we neck பேட்டர்னில் பார்க்குறோம். நல்லா ஒரு ஹைட்டாக இருக்கிறவங்களுக்குலாம் இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா இருக்கே, செமையாக இருக்கும் போல இருக்கே. ஜஸ்ட் 950 ருபீஸ் தாங்க. இதுலேயும் கூட கலர்ஸ் கிடைக்கும். 3 பீஸ் செட்டு தான். சரிங்களா? இங்கே பாருங்க, 3 பீஸ் செட்டு 950 ருபீஸு இந்த மாதிரி வந்துடும். நல்லா கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸாகவே கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 880 ருபீஸ். அதில் வந்து கலர்ஸ் நீங்கள் கேட்டுக்கோங்க. சரிங்களா? ஜஸ்ட்டு சாம்பிளாக தான் வந்து கொடுத்துருக்கேன் நான். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரஷ்ல வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே மாதிரி இங்கே ஃபுல்லாகவே க்ரஷ் வந்துருக்குங்க. நல்லா இருக்குது. ஸ்லீவ் பாருங்க, இந்த மாதிரியான ஒரு ஃபேன்சியான ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன்லலாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக் போர்ஷன் கிட்ட மட்டும் உங்களுக்கு வந்து ஒர்க் கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்ம சேனலுக்காக ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆமாம் 820, அதுலேருந்து உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டும் வந்துடும். இதில் கலெக்ஷன்ஸ் பாருங்கள், கலர்ஸும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் சாரி பேட்டர்ன்லேயும் நீங்கள் வந்து இதை வேர் பண்ணிக்கலாம். பட்டு பாவாடை மாதிரியும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். அப்படியே 2 in 1ங்க. சூப்பராக இருக்குது. ஏன்னா இதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க, பெல்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இது எப்படி வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிராண்டாக இருக்கும். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1299. நல்ல ஒரு கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. இதில் நீங்கள் சைஸஸ் கேட்டாலும் அவைலபிளாக இருக்குது. இதில் கலர் நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு அவங்க கொடுத்துருவாங்க. சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு பிராண்டடாகவே கொடுத்துட்ருக்காங்கங்க. ரொம்பவே நல்லா இருக்குது உண்மையாகவே. அவந்திகா ஃபேஷன் எனக்கு உள்ளே வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா கலெக்ஷன்ஸ் இவ்வளோ வச்சுருப்பாங்கன்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கலங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு ஆஃபரும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இது என்ன மேம் ப்ரைஸு?
ப்ரைஸ் என்ன மேம்?
மேடம் அது 890.
890 ருபீஸ். சூப்பராக இருக்குது பாருங்க. 890 ரூபாய் மட்டும்தான். அப்படியே லாங் வியூவில் பாருங்களேன், எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இது வந்து நல்ல ஒரு பாட்டமும் உங்களுக்கு பிராண்டடாகவே கொடுத்துருக்காங்க. வித் ஷாலோட வந்துடும். செம பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல பாருங்க. 890 ருபீஸ் மட்டும்தான். இதில் சைஸஸ் கிடைக்குங்க, எல்லா சைஸும் இருக்குது. கலரும் இதில் நிறைய வச்சுருக்காங்க. சரிங்களா? ஜஸ்ட் சாம்பிள்ஸ் தான் காமிக்கிறேன். நம்ம சேனலுக்காக ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா 15% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. 15% தள்ளுபடி விலையில நீங்கள் இதெல்லாம் வாங்கிக்கலாம். பில் போட்டுட்டு அதை வந்து நீங்கள் தள்ளுபடி கேட்டு வாங்கிக்கோங்க, கொடுத்துருவாங்க. இல்லை அப்படின்னா kaniworld சொல்லிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. சூப்பரான ஹெவியான கிராண்டாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குங்க, உண்மையாகவே ஆச்சரியமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா 1620 ரூபா மட்டும்தான். இதுல இருந்து தள்ளுபடியும் இருக்குது. நல்லா கிராண்டான பாட்டம் அண்ட் ஷால் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஷால் தாங்க இப்போ எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சதே பாருங்க, செமையா இருக்குது. இந்த ஷால் போட்டு நம்ம வேர் பண்ணோம்னா உண்மையாகவே நல்லா இருக்கும். இங்கே பார்த்துக்கோங்க. இதில் கலர் வேணும்னாலும் கேட்டு வாங்கிக்கோங்க. இது திவாலி கலெக்ஷன்ஸ் தான். இதில் பிங்க் இருக்கு பாருங்க. அடுத்தது இதுவும் கிராண்டு. நம்ம அதிகபட்ச விலையே பார்த்தீங்கன்னா 1600 ரூபாய்க்குள்ளேயே முடிச்சிட்டாங்க. ஆனால் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. பாருங்க, நெட்டு ஃபுல்லாகவே நெட்டு சூப்பராக இருக்கும். செம்ம கிராண்டு. இதுவும் உங்களுக்கு 3 பீஸ் செட்டில் வந்துடும். இந்த மாதிரி ஷால் கொடுத்துட்றாங்க. டைமண்ட் பார்டர் கொடுத்த மாதிரி உங்களுக்கு ஷால் கொடுத்துட்றாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இது எடுத்தாலுமே நீங்கள் வந்து 15% தள்ளுபடி விலையில வாங்கிக்கலாம். 1499 மட்டும்தான். இதில் கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. இதில் கலெக்ஷன்ஸ் நான் போடுறேன். எல்லாமே ஸ்டோன் எல்லாமே ஜொலிக்குது பாருங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க, செம்ம கிராண்டுங்க. உண்மையாகவே நீங்கள் பெரிய பெரிய ஷோரூம்லாம் போய் பார்த்தீங்கன்னா இது ஒரு 4000 5000 கொடுத்து நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு 1699 மட்டும்தான். இதுலேருந்து உங்களுக்கு 15% தள்ளுபடி விலையில கொடுக்குறாங்க. இதில் கலர்ஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கிடைக்கும். இங்கே பாருங்க கலரு, இதெல்லாம் கலர்ஸ் தான். இதெல்லாமே நம்ம கோயம்புத்தூர் கணபதியில இருக்கக்கூடிய அவந்திகா ஃபேஷன்ல இருந்தா பார்த்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, நீங்க லேடிஸ்க்கான A to Z நீங்க இங்க வந்து பார்க்க முடியும். ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்த தீபாவளிக்காக ஆஃபரும் ஸ்பெஷலா போயிட்டு இருக்குது. நீங்க 100 ருபீஸ் சாரீஸ்ல இருந்து 1000 ரூபா 1500 ரூபா நீங்க பட்டு எது வேணுமானாலும் பார்க்கலாம். எல்லாமே உள்ள இருக்குது. ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் காமிச்சிட்டுக்கே நம்மளுக்கு வீடியோ இவ்வளோ லென்த்தியாக போயிருக்குது. ஷாப் நம்ம உட்காந்து நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் நம்ம ஷாப்போட முதல் இன்ட்ரோடக்ஷன் அப்படிங்கிறனால இவ்வளோ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். கண்டிப்பாக வந்து ரெகுலராக நம்ம அவந்திகா ஃபேஷன்லேருந்து கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் அவந்திகா ஃபேஷன் சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டை மட்டும் போடுங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிற ஃபீட்பேக்கும் கொடுங்க. உண்மையாவேங்க 99 டாப்ல இருந்து இன்னைக்கு பார்த்த இந்த 1600 ரூபாய் குர்த்திஸ் வரைக்கும் செம்மையா இருந்துச்சு.
எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் என்னங்க, நம்ம ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. புது புது அப்டேட்ஸ், புது புது கலெக்ஷன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும், நிறைய ஷாப் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பை.